Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இந்த குட்டிக்கு குட்டிஸ் எங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா? ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி தான் மீன்காரம்மா வந்திருக்காங்க. எத்தனை நாள் கழித்து? ஆமாம், சிக்ஸ் டேஸ் கழித்து வந்தாங்க. இன்றைக்கி தான் வரவே இல்லை அவங்க. இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. மீன் வாங்கியிருக்கேன். அந்த மீன்கார அம்மா கூடைக்குள்ளே போய் மண்டையை விட்டுட்டான். அந்த சாண்டலு மண்டையை விட்டுட்டு எடுக்க மாட்டேங்குது. அவங்க சிரிக்கிறாங்க உட்காந்துரு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இழுக்குது பாருங்க. அந்த சட்டிக்குள்ளே மீன் இருக்கான். அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை. ம் இதுங்கெல்லாம் திங்கிறதா? மீன் திங்கிற வயசாகுதுங்களா? ம் பெருசுங்களுக்கே நான் கொடுக்கறதுக்கு முன்ன பின்ன பார்க்குறேன். இந்த குட்டி குஸ்காலாம் மீன் திங்கிறதுக்கு ஆசைப்படுது. ம் பாருங்க, ஓடுது பாருங்க, எல்லாம் போய் எல்லாம் சட்டியை சுற்றிக்கிட்டு நிற்கிது பாருங்க, ஓடிடுச்சு. நான் எப்படி மீன் கழுவுறது? இத்தனை குட்டி குஸ்மாக்களை வச்சுட்டு நான் எப்படி மீன் கழுவுறதுன்னு எனக்கு கன்ஃபியூஷனில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டு எப்பட்றா கழுவுறதுன்னு. உள்ளக்க விட்டு அடைச்சாலும் ஒடியாந்துருவாங்க, ஜன்னல் வழியாக ஏறி குதிச்சு ஒடியாந்துருவாங்க. என்ன கூடக்குள்ளே போட்டு அடைச்சிடலாமா? முடியாது. எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒத்துமையாக இருப்பாங்க. இந்த நேரத்துக்கு எல்லாம் ஒத்துமையாக ஒற்றுமையாக இருப்பாங்க. சாப்பிட்ற விஷயத்தில் ஒற்றுமை, இங்கே மற்ற விஷயத்தில் வேணால் அடிச்சுட்டு விடுவாங்க. பாருங்க எப்படி திறக்கிறது. நான் கொஞ்சம் சொல்லி தருவா திறக்கிறதுக்கு எப்படின்னு? ஆ உங்கள் மம்மி சொல்லி கொடுக்கலையா எப்படி திறக்கணுண்டு? அந்த பாருங்க, அதுங்களுக்கு அங்கே வாசம் வந்துருச்சு. எங்கடா அங்கே தேட போயிட்டானுங்க. இது சரியான ஆள். இது அழகாக சுற்றி சுற்றி இங்கேயே திங்க பார்க்குது. ம் இன்னும் ஒரு டிக்கெட் மிஸ் ஆகுதே. ஆமாம் ஆமாம், எங்கடா அல்ஃபா காணோம்? அல்ஃபா எங்க? ம் பிள்ளைங்க போயிடுச்சான். உடனே அங்கே போய் எட்டி பார்க்குது. உங்கள் பிள்ளைங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இப்போல்லாம் தாவி குதிச்சு ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா ஒருத்தவன் காலு கிடுக்கல போடுறான். ம் போய் நெல்லு போ. எப்படி நான் மீன் கழுவுவேன்? எப்படா கழுவுறது? சுற்றிக்கிட்டே நிற்பீங்களே. ஒருத்தவன் இந்த சட்டியில் வாயை விடுவான், ஒருத்தவன் அந்த சட்டியில் வாயை விடுவான், ஒருத்தவன் கையை பிடிச்சி கடிக்க வந்துடுவான். இந்த குட்டி குஸ்காலாம் என்ன பண்ணுது, என் கையும் காலையும் வந்து கடிக்க வருது. இதுக்கு மீன் மாதிரி தெரியுது பிறகுது என் கை கால்லாம் பார்த்தா. ம் மீன் மீன் மாதிரி. ஐயா சீ, என்னடி இது? இந்த மீன் தான்ப்பா இன்னைக்கு சின்ன மீன் இவ்வளோதான் வந்துச்சு. இதே ஆமாம், இதே முந்நூறுரூவா சொல்லிட்டாங்க அந்த அம்மா. இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க இந்த மீன். குட்டி குட்டி பாறை தான் மீன், நல்லா தான் கிடைக்கிது. இருந்தாலும் அந்த அம்மா என்னன்னு தெரில, இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு போயிட்டாங்க அந்த மீன். பாறை பாறை ஐம்பது ரூபா பாப்பாக்கு இறாலு. ம் போங்கடா, உங்களுக்கு ஒன்றும் கிடையாதுடா, கிடையாது. என்ன எம்மா எப்படி நான் கழுவுறது? மொதல் இதுங்களை கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு பேக்கப்பில் போட்டு அடைக்கணும். குட்டீஸை போட்டு அடைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், பெருசுங்களை ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். குட்டீஸை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறது?
எல்லாம் பின்னாடியே ஒடியாந்துரும். மீன் சட்டியை கூட பார்க்காது, ஏன் பின்னாடி தான் வரும். வா வா வா, ஒடியா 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 ஒடியா, வாங்க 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 வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க, வா ஒடியா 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 ஒடியா. எதுக்குள்ள போட்டு அடைக்கலாம்? கூடை மேலே கிடக்குது, கூடை எடுத்துட்டு வருவோமா? சரி, மாடில் போய் கூடை எடுத்துட்டு வந்துடுறேன். ஏன் நீ அங்கே உட்காந்துருக்க? இங்கே வா. அல்ஃபா மட்டும் தனியாக உட்காந்துருக்கான். எடுத்தாச்சுப்பா, கூடை எடுத்தாச்சு. கூடைக்குள்ளே போட்டு இந்த குட்டி குஸ்காலாம் அடைச்சிடணும். அடைச்சிட்டு தான் நம்ம மீன் கழுவ முடியும். பெருசு வரையாச்சும் சமாளிச்சிடலாம். சிறுசெல்லாம் சொல் பேச்சு கேட்கவே கேட்காது. ஏன்னா அவங்க குட்டிஸு, அவங்க கேட்க மாட்டாங்க. வாடா டே, வாடா வாடா வாடா. இந்தா, இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க இன்னொருத்தவனை காணும்னு தேடினா அது வாசலுக்கு போயிட்டு ஓடியாருது. ஓடு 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 ஓடு, சீக்கிரம் சீக்கிரம். குட்டி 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 செல்ல குட்டி. ம் பா உள்ளக்கப்பா உள்ளக்கப்பா, மூணு பேர் சேர்ந்து உள்ளக்க உட்காந்து ஒன்றா அடிச்சுட்டு விடுவோம். ஓகே, கூடக்குள்ளே போட்டு அடைச்சாச்சு மூணு பேரையும். இனி நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்பா, நம்ம வேலை செய்யலாம். மீனை கழுவ வேண்டியதான். சரிடா சரிடா, கத்தாதடா, தரேன்டா. இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த ஃபிஷ் ஃபிஷ் ஆயிரம்ல ஃப்ரெஷ்ஷாக அதை சாப்பிடுவாங்க. இவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, அவங்கள தான். இங்கே வா இங்கே வா. ம் இந்த சீரி பிள்ளை வேற சத்தம். என்ன பண்ணுது என்ன பண்ணுது அழகி, என்ன பண்ணுது? இல்லை போட்டு அடைச்சாச்சா அடைச்சாச்சா அவங்கள? பாவம். சோ என்ன கத்து, ஒரு சத்தம். ஏன் என்ன ஏன் கத்துறீங்க மூணு பேரும்? ஏன் ஐ போ உள்ள போ. எது கத்துற, எதுக்கு கத்துற? ஆ எது கத்துற? போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. கத்துனே பீச்சு போடுவேன் பீச்சு.